இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு அட்டகாசமான சுவையில் 10 நிமிஷத்தில் செய்கிற மாதிரியான முட்டை மசாலா எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இந்த முட்டை மசாலாவை நல்லா சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே செம்ம காம்பினேஷனுங்க. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த முட்டை மசாலா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த முட்டை மசாலா பண்ணுறதுக்கு ஒரு சில சாமான்கள் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதுக்காக ஒரு சின்ன மிக்சி ஜாரில் மீடியம் சைஸில் 2 தக்காளி சேர்த்துருக்குறேன். குட்டியாக இருந்தால் 3 தக்காளி சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்துக்கோங்க. அதிகமாக பச்சை மிளகாய் காரம் இருக்க வேண்டாம். அடுத்ததாக இதில் கொத்தமல்லி தழை கொஞ்சமாக சேர்த்தா போதும், ரொம்ப ஜாஸ்தியாக சேர்த்துற வேண்டாங்க. கூடவே இதில் வந்து புதினா இலையும் சேர்த்துக்க போகிறோம். புதினா இலையோட அளவு ஒரு 15லேருந்து 20 இலை மட்டும் சேர்த்துக்கோங்க. அதுவுமே ஜாஸ்தியாக போட வேண்டாம். இது கொஞ்சம் கிரேவி மாதிரி இருக்கணுங்கிறதுக்காக நாலே நாலு முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு டீஸ்பூன் பொட்டுக்கடலை கூட சேர்த்து அந்த தக்காளியில் இருக்கிற தண்ணியிலே நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலா அரைச்சாச்சு. இப்போ முட்டை மசாலா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ முட்டை மசாலா பண்ணுறதுக்கு நல்லா அகலமான பேனாக எடுத்துக்கோங்க. இதில் ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை தாளிக்கிறதுக்காக வெறும் கருவேப்பிலை மட்டும் சேர்த்தா போதும், வேறு எந்த சாமானும் சேர்க்க வேண்டாம். அது கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் இருந்தால் 2 பெரிய வெங்காயம், சின்னதாக இருந்தது அப்படின்னா 3 பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வெந்து லைட்டாக செவக்கிற அளவுக்கு வதக்கிக்க போகிறோம். இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பயே இதில் உப்பு, அதாவது இந்த வெங்காயத்துக்கு மட்டும் தேவையான அளவு இப்போ உப்பு பாதி சேர்த்துருக்குறாங்க. பிறகு நம்ம மசாலாவுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம் டேஸ்ட் பண்ணிவிட்டு. இப்போ வெங்காயம் ஓரளவு நல்லா லைட்டாக செவந்து வெந்து வதங்கிருச்சு. இந்த சமயத்தில் இஞ்சி பூண்டு விழுது ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ போட்டிருக்கிற இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ அதுவுமே நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ரொம்ப ஜாஸ்தியாக போட்டு வதக்க வேண்டாம். அதனால் ஒரு 2 பரட்டு பரட்டின உடனே ஏற்கனவே நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மசாலாவை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலா போட்டு தண்ணிலாம் எதுவுமே ஊற்ற வேண்டாம், நல்லா கலந்து விட்டுடலாம். இதை கலந்த உடனே இந்த மசாலாவுக்கு தேவையான பொடி வகைகள்லாம் சேர்க்க ஆரம்பிக்க போகிறோம். முதல்ல சேர்க்க போகிறதுன்னு பார்த்திங்கன்னா காஷ்மீரி மிளகாய்த்தூள். இதில் காரம் இருக்காதுங்க, நிறட்டும் தான் இருக்கும். ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதுவே சாதாரண மிளகாய்த்தூள்னா 1/4 டீஸ்பூன் போதும். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அப்படி இல்லைன்னா சிக்கன் மசாலா எது வச்சுருக்கிறீங்களோ சேர்த்துக்கோங்க. இப்போ இதை போட்டு கொஞ்ச நேரம் வதக்கி விடலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்திருக்கு. இந்த சமயத்தில் இந்த முட்டை மசாலாவுக்கு முழு காரமே பார்த்திங்கன்னா மிளகுத்தூள் தான். பச்சை மிளகாய் ஏற்கனவே போட்டிருக்கிறோம். கூடவே கொஞ்சமாக வந்து மிளகாய் தூளும் சேர்த்துருக்குறோம். ஒரு 3/4 டீஸ்பூன்லேருந்து 1.5 டீஸ்பூன் நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகுத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. மிளகுத்தூளை ரொம்ப முன்னாடியே போட்டிங்கன்னா கசந்த மாதிரி ஆகிடும். அதனால தான் கடைசியாக போட்டு நல்லா வதக்கிட்டேன். இது வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இன்னொரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறாங்க. நீங்கள் டேஸ்ட் பண்ணிவிட்டு எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா ஏற்கனவே அரைச்ச மிக்சி ஜாரில் ஒரு அரை கப்பு மட்டும் தண்ணி ஊற்றி சேர்த்துருக்குறேன். ரொம்ப கிரேவிக்கு தண்ணி ஊற்றிட வேண்டாம். இதை நல்லா கலந்துட்டு கொஞ்ச நேரம் அதை மூடி வச்சிடலாங்க. இன்னும் கொஞ்சம் கெட்டியாகி மசாலாலாம் வெந்து வரட்டும். இப்போ இது வெந்துக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளே முட்டை மசாலாவுக்கு முட்டையை வந்து நம்ம ஸ்க்ராம்பிள் பண்ணி எடுத்துக்க போகணும். வேணும்னா நீங்கள் லைட்டாக வந்து சின்ன சின்ன ஆம்லேட்டாக கூட நீங்கள் போட்டுக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இப்போ நான் வந்து 5 முட்டை எடுத்துக்க போகிறேன். இந்த கிரேவிக்கு நீங்கள் 8 முட்டை வரைக்கும் சேர்த்துக்கலாம். எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து 5 முட்டை உடச்சி ஊற்றிருக்கிறேன். இதிலே வந்து கொஞ்சமாக மஞ்சள் பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்தா போதும். அடுத்ததாக மிளகுத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக கரம் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கூட உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த முட்டை ஸ்க்ராம்பிள் பண்ணுறதுக்கு மட்டும் தேவையான அளவு. நல்லா பொடியாக நறுக்கினா கொத்தமல்லி இலைகளையும் கொஞ்சமாக சேர்த்து நல்லா வந்து விஸ்கு வச்சு பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு கலந்து விட்டதுக்கப்புறமா ஸ்க்ராம்பிள் பண்ண ஆரம்பிச்சிடலாம். வேணும்னா நீங்கள் குட்டி குட்டியாக பணியாரம் மாதிரி கூட போட்டு நீங்கள் அந்த மசாலாலாம் சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். பட் இது வந்து பேச்சுலராக இருந்தாலும் சரி, நம்ம டக்குன்னு செய்யணாலும் ஈஸியாக இருக்கும். ஒரு பேனில் 1.5 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இதில் நமக்கு அடித்து வச்சுருக்கிற முட்டையை சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்ச நேரம் வேக விடுங்க. வெந்ததுக்கப்புறமா கிளறி விடுங்க. ரொம்ப தூளாகிற அளவுக்கு நம்ம ஸ்க்ராம்பிள் பண்ணி எடுத்துடக்கூடாது. அதாவது முட்டை பொடி மாஸ்க் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. கொஞ்சம் நேரம் கழித்து கழித்து பெரட்டி விட்டிங்கன்னா ஸ்க்ராம்பிள்டு Egg கொஞ்சம் பெரிய பெரிய சைஸ்லேயே நமக்கு சாப்பிட்ற மாதிரி கிடைக்கும். ஒரு 2லேருந்து 4 நிமிஷத்தில் உங்களுக்கு இதே மாதிரி வந்து ஸ்க்ராம்பிள்ட் ஆகி வந்துடும். இந்த டைம் எடுத்து வச்சுருங்க. இப்போ அதை ரெடி பண்ணிட்டு வரதுக்குள்ளேயே மசாலாவும் நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு இன்னும் கொஞ்சம் கெட்டியாகி வந்திருக்கும். இப்போ மசாலா பச்சை வாசனைலாம் போய் நல்லா திக்காக வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா ஏற்கனவே நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா முட்டை ஸ்க்ரம்பிள் பண்ணது, அதையும் சேர்த்துக்கோங்க. இது சேர்த்ததுக்கப்புறமா நம்ம எந்த ஒரு தேங்காய் பாலோ எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. ஒரு மீடியம் ஃப்ளேமில் 2 பரட்டு பரட்டிட்டு ஒரு 2-3 நிமிஷத்துலேயே ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப நேரமும் இதை வைக்க வேணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இந்த அளவுக்கு கலந்து வந்ததுக்கப்புறமா கடைசியாக இதில் பொடியாக நறுக்கினா கொத்தமல்லி இலைகள் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும்.
இப்போ அவ்வளோதாங்க, கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா ஒரு சூப்பரான முட்டை மசாலா ரெடி ஆயிடுச்சு. நல்லா குளிராக இருக்கிறப்பையும் சரி, நல்லா சில்லுன்னு இருக்கிறப்ப ஈவினிங் டைமில் தோசைக்கோ இல்லை சப்பாத்திக்கோ வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை நீங்கள் ரச சாதத்தோட சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமாக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த முட்டை மசாலாவை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.